இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான ரொம்ப சிம்பிளான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் குழம்பு பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா எங்கள் பாட்டி எல்லாம் இந்த மாதிரி தான் மீன் குழம்பு வைப்பாங்க. வாங்க இந்த சிம்பிளான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்காக நான் வந்து நகர மீன் எடுத்திருக்கேன். இந்த நகர மீனை வச்சு தான் நம்ம இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். நான் வந்து அரை கிலோ போல் நகர மீன் எடுத்திருக்கேன். இப்போ குழம்பு வைக்கிறதுக்காக முதல்ல நம்ம ஒரு பெரிய எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இது கூட இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா உடச்சி விட்டுட்டு நம்ம 2 டம்ளர் போல் தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இது ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சோம்னா புளி வந்து ரொம்ப ஈஸியாக கரைஞ்சிரும். நம்ம இந்த மாதிரி கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த புளியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வடிகட்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து கூட இந்த புளியோட சாறு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சக்கையே எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் இந்த புளிக்கரைச்சலை வடிகட்டிக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை வந்து நறுக்கி இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த புளிக்கரைச்சலோடு சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. கரைச்சிட்டு தக்காளியோடைய தோல் வரா மாதிரி எடுத்து அதை நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் போல் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை கரைச்சிடுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கூடவும் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நார்மலான காரம் வந்து இந்த குழம்புக்கு இருக்கும். இது கூட நம்ம ஒரு பெரிய பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்தால் 2 பச்சை மிளகா போல் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை கரைச்சி விட்டுருங்க. அடுத்ததாக நம்ம ஒரு கடாயில் 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கடுகு உளுந்து சேர்த்துடலாம். வடகம் சேர்த்துக்கலாம். வடகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் போல் வடகம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் போல் வெந்தயம், 1/4 ஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10 மிளகு போல் சேர்த்து இதை நல்லா வதக்கிடுங்க. வதங்கிட்டு இருக்கும் பொழுதே நம்ம ஒரு 10 பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா இதை வதக்கிடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை மீடியம் சைஸில் கட் பண்ணி இதோடு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். வதங்கின பின்னாடி நம்ம ஏற்கனவே நம்ம புளிக்கரைச்சலில் தக்காளியை சேர்த்து கரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிடுங்க. இதை நல்லா வதங்கினதும் நம்ம புளிக்கரைச்சலோடு சேர்த்திருந்த பச்சை மிளகாவையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதும் ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க புளிக்கரைச்சலை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துடுங்க. இதை நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதித்து வரும்பொழுது நம்ம ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம்.
நம்ம இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து உங்களுக்கு மிளகா வாசனைலாம் போயிட்டு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த நேரத்தில் நம்ம ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நகர மீனை இதோட சேர்த்துக்கலாம். மீன் போட்டதும் நம்ம வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக கலந்து விட்டுருங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு எண்ணெய்லாம் வந்து மேலே வர ஆரம்பிச்சிடுச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போல் இதை அப்படியே வச்சிடலாம். அப்போ நம்மளுக்கு எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்த நாள் சாப்பிட்டிங்கன்னா மீனில் நல்லா அந்த காரம்லாம் ஊறி இருக்கும். குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளுடைய சுவையான நகர மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மீன் குழம்பை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கையும் கமெண்ட்டையும் எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் உங்களுக்காக வந்துகிட்டே இருக்குது. இதுக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.